வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமாவில் இரு பெரும் துருவங்களாக விளங்கியவர்கள்தான் எம்ஜிஆரும் எம்.ஆர். ராதாவும். ஒருவர் புரட்சித் தலைவராக மக்கள் மனதில் இடம் பிடித்து நாட்டை ஆண்டவர். மற்றொரு ஒருவர் ஒரு பகுத்தறிவுவாதி எப்படி இருக்க வேண்டும் என கடைசி வரை வாழ்ந்து மறைந்தவர். இவ்வாறு நடிகர்கள் எம்.ஆர். ராதா பற்றியும் எம்ஜிஆர் பற்றியும் கமல் பகிர்ந்த சுவாரஸ்யமான நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு முறை ஏவிஎம் அறக்கட்டளைக்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் ஒரு திருமண விழா நடைபெற்று கொண்டிருந்ததாம். அந்த விழாவிற்கு ஏராளமான திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்டார்களாம். அதில் எம்.ஆர். ராதாவும் கலந்து கொண்டாராம். எம்.ஆர். ராதா எம்ஜிஆரை சுட்டு அந்த குற்றத்திற்காக சிறை சென்று மீண்டும் வந்தவர் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த விஷயமாகும். இந்த நிலையில் எம்.ஆர். ராதா கலந்து கொண்ட அந்த திருமணத்தில் திடீரென எம்ஜிஆர் உள்ளே நுழைந்தாராம். அங்கிருந்த அனைவருக்கும் தூக்கி வாரி போட்டுடுச்சாம். ஆனால் உள்ளே வந்த எம்ஜிஆரை பார்த்து எம்.ஆர். ராதா நல்லா இருக்கீங்களா என்று சாதாரணமாக கேட்க, எம்ஜிஆரும் பதிலுக்கு நல்லா இருக்கேன் என்று கூறிவிட்டு தன் இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டாராம். அரங்கமே ஒரு கணம் நிசப்தமாக மாறிய பின் பழைய நிலைக்கு திரும்பியதாம். இருவருக்கும் உண்டான பிரச்சனைகள் நாடே தெரிந்திருந்தாலும் பொது இடத்தில் ஒருவருக்கொருவர் மதிக்கும் பண்பு அந்த இடத்தில் உயர்ந்தோங்கி நின்றதாம். மேலும் நாத்திகராக விளங்கிய எம்.ஆர். ராதா கந்தர் அலங்காரம் என்ற பக்தி படத்தில் நடித்திருந்தாராம். இதில் நாத்திகராக இருக்கும் ஒருவர் எப்படி முருக பக்தர் ஆகிறார் என்பதுதான் கதையாகும். இதில் எம்.ஆர். ராதா ஒரு காட்சியில் முருக பக்தராக மாறும் காட்சியில் கடவுள் முருகன் அவர் அருகில் வரும்போது எந்தவித சலனமும் இல்லாமல் யார் நீ என்றும் உன் பெயர் என்ன, உன் தந்தை பெயர் என்ன என்று முருக கடவுளை எடக்கு முடுக்காக கேள்வி கேட்பது போல் ஒரு காட்சி இருக்குமாம். அந்த அளவிற்கு நாத்திகராக இருந்த போதிலும் இயல்பாக பகுத்தறிவை அந்த காட்சியில் பதிவு செய்திருப்பார் எம்.ஆர். ராதா. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.